சென்னை விமான நிலையத்தில் காங்கிரஸ் மூத்த தலைவர் கே எஸ் அழகிரி பத்திரிகையாளர்களை சந்தித்தார். விஜய் அவர்கள் ஒரு கட்சி ஆரம்பித்து இருக்கிறார். அதனால் எங்களுக்கு எந்த சிரமமும் இல்லை. எங்களுடைய அணி வலிமையான அணி, கொள்கை சார்ந்த அணி. வருகிற தேர்தலில் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் வெற்றி பெறுவோம். சென்ற முறை நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளை வெற்றி பெறுவோம் என சொன்னோம், வெற்றி பெற்றோம். அதேபோல் இந்த முறை இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் வெற்றி பெறுவோம். அதற்கான பணிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். தமிழக முதலமைச்சர் அவர்கள் பம்பரமாக சுழன்று செயல்பட்டு கொண்டிருக்கிறார். மக்களுடைய பிரச்சனைகள் உடனுக்குடன் தீர்க்கப்படுகின்றன. இரண்டாவது கொள்கை ரீதியாக நாங்கள் நகர்கிறோம். மற்றவர்களைப் போல எங்களுக்கு தனிப்பட்ட அஜாந்தா எதுவும் இல்லை. இந்தியாவில் சிறந்த நல்லாட்சி, மத சார்பற்ற ஆட்சி, அனைத்து சமய மக்களுக்கும் உத்தரவாதத்தை கொடுக்கும் ஆட்சி என்பதை தவிர வேறு எதுவும் எங்களுக்கு கிடையாது. அதை நாங்கள் தமிழகத்தில் நிரூபித்து காண்பித்து காண்பித்திருக்கிறோம். மக்கள் எங்களை விரும்புகிறார்கள். ஆர் எஸ் எஸ் என்ன செய்கிறார்கள் என்றால் ஒவ்வொருவரையும் புதிது புதிதாக அனுப்பி எங்கள் கூட்டணியை சிதைக்கலாம் என்று நினைக்கிறார்கள். ஒரு நேரத்தில் அண்ணாமலை அனுப்பினார்கள், எடப்பாடி அனுப்பினார்கள், இப்பொழுது விஜய் வந்திருக்கிறார். திருமாவளவன் அவர்களை தங்களுடைய பக்கம் இழுத்து விடலாம் என்று தவறாக கணக்கிடுகிறார்கள். திருமாவளவனை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். அவரை பற்றி அவருக்கு தெரிவதை விட எனக்கு நன்றாக தெரியும். மிக உயர்ந்த லட்சிய பிடிப்புடைய அரசியல் தலைவர் அவர். கொள்கைக்காக எதையும் செய்பவர், கொள்கை இழப்பதற்காக எதையும் செய்ய மாட்டார். அந்த உறுதியும் பேரன்பையுடன் அவரிடம் உண்டு. சென்னையிலிருந்து நமது செய்தியாளர் சரவணன்.
கடந்த வாரம் இது முக்கியமானது, செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரு லிஸ்டோட டெல்லி போய் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் அமைப்பு பதவி கொடுத்த அவர்களை விலைக்கு புதிய வந்து ஆ
இல்லை இல்லை அரசியல் ரீதியாக ஏதாவது நான் என்ன சொல்கிறேன், இதெல்லாம் இயல்பான விஷயம். பொலிட்டிக்கலாக ஏதாவது பாலிடிக்ஸ் நிறையா இருக்குல்ல.
ஆ இல்லை உங்களது ஆதரவாளர்கள்
சார், விஜய் சார், விஜய் அவர்களுடைய
சொல்லுங்க,
புறக்கணிக்கப்படுகிறார்களா?
நகர்வு பத்தி என்ன நினைக்கிறீங்க?
எங்கே நகர்ந்துட்டாரு?
அவருடைய பேச்சுகள், அந்த விகடன் குழுமத்துல வந்த பேச்சுகள்.
விஜய் அவர்கள் ஒரு கட்சி ஆரம்பித்திருக்கிறார். அதனால் எங்களுக்கு வந்து எந்த சிரமமும் இல்லை, கஷ்டமும் இல்லை. எங்களுடைய அணி ஒரு வலிமையான அணி, கொள்கை சார்ந்த அணி. வருகிற தேர்தலில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் நாங்கள் வெற்றி பெறுவோம். சென்ற முறை நாற்பது நாடாளுமன்றத்திலையும் வெற்றி பெறுவோம்னு சொன்னோம், வெற்றி பெற்றோம். அதே மாதிரி இந்த முறை இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் வெற்றி பெறுவோம். அதற்கான பணிகளை நாங்கள் செய்து வருகிறோம்.
தமிழக முதலமைச்சர் அவர்கள் பம்பரமாக சுழன்று செயல்படுகிறார். மக்களுடைய பிரச்சனைகள் உடனுக்குடன் தீர்க்கப்படுகின்றன. இரண்டாவது, நாங்கள் கொள்கை ரீதியாக நகர்கிறோம். மற்றவர்களைப் போல எங்களுக்கு தனிப்பட்ட அஜெண்டா எதுவும் கிடையாது. எங்களுக்கு வந்து எங்களுடைய கொள்கை முக்கியம். இந்தியாவில் ஒரு சிறந்த நல்லாட்சியை கொடுக்கணும், மதசார்பற்ற ஆட்சியை கொடுக்கணும், அனைத்து சமய மக்களுக்கும் ஒரு உத்தரவாதத்தை கொடுக்கணும், நம்பிக்கையை கொடுக்கணுங்கிறத தவிர எங்களுக்கு வேறு எதுவும் கிடையாது. அதை தமிழகத்தில் நாங்கள் நடைமுறைப்படுத்தி காட்டியிருக்கிறோம். மக்கள் எங்களை விரும்புகிறார்கள். இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஆர்எஸ்எஸ் ஒவ்வொருத்தவங்களையும் புதுசு புதுசாக அனுப்பி எங்களுடைய கூட்டணியை சிதைக்கலாம் என்று அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். ஒரு நேரத்தில் அண்ணாமலையை இறக்கி விட்டாங்க, ஒரு நேரத்தில் எடப்பாடியை இறக்கி விட்டாங்க, இப்போ விஜய் வந்திருக்கிறார். திருமாவளவன் அவர்களை ஏதோ அவர்கள் தங்களுடைய பக்கம் இழுத்து விடலாம் என்று தவறாக கணக்கிட்டார்கள். திருமாவளவனை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே சொல்கிறேன். அவரை பற்றி அவருக்கு தெரிவதை விட அவரை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். மிக உயர்ந்த லட்சிய பிடிப்புடைய ஒரு அரசியல் தலைவர் அவர். கொள்கைக்காக எதையும் இழப்பார். ஆனால் கொள்கையை இழப்பதற்காக எதையும் அவர் பெறமாட்டார். அந்த உறுதியும் பேராண்மையும் அவருக்கு உண்டு. அவரை இவர்கள் மடக்கலாம் என்று கருதினார்கள். அதில் மிகப்பெரிய தோல்வி அடைந்தார்கள். அதுவே எங்களுக்கு முதல் வெற்றி. எங்களுடைய கூட்டணி தான் வலிமையான கூட்டணி.
சார், தொடர்ந்து இது போன்ற வார்த்தைகளை திருமாவளவன் பத்தி கூட்டணி கட்சிக்காரங்க பேசி அவரை அங்கே தக்க வச்சுக்க பாத்துக்கிறாங்க அப்படின்னு பார்வையில பார்க்க முடியுமா சார்?
ஏன் அப்படிலாம் பார்க்குறீங்க? நாங்கள் தான் நல்ல பார்வையை உங்களுக்கு காட்டுறோம், நீங்கள் ஏன் தவறான பாதையை பார்க்குறீங்க?
அவருக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க. அவர் கூட்டணியில ஆதவ் அர்ஜுனாவுடைய ஸ்பீச் பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
சார், விசி
அவருக்கு ஆறு மாசம்.
அவரை நீக்கம் இடைநீக்கம் செஞ்சிருக்காங்க,
அவர் ஏதோ அப்போ இப்போ நான் நான் ஒரு கருத்தை சொல்கிற மாதிரி ஆதவ் அர்ஜுனா ஒரு கருத்தை சொல்லிருக்காரு, அவ்வளவுதான். ஆனால் ஆதவ் அர்ஜுனா சொன்ன கருத்து எடுபடல.
சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்களே சார்.
அதான் சொல்கிறேன். அவர் வந்து கட்சியினுடைய தலைமைக்கு தலைமையினுடைய கருத்துக்கு புறம்பாக சென்றார். அதனால் அவர் தண்டிக்கப்பட்டிருக்கிறார். அவருதான்.
தமிழக காங்கிரஸோட அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ நாங்கள் வந்து எங்களுடைய தமிழக காங்கிரஸ் சிறப்பாக செயல்படுகிறது. எல்லா மாவட்டங்களுக்கும் மாநில தலைவர் செல்கிறார், நாங்களும் போகிறோம். பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறோம். வருகிற சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. கிராம காங்கிரஸ் கமிட்டிகளை மேலும் விரிவுபடுத்துவதற்கான பணிகள் செவ்வனே நடைபெறுகின்றன. அதனால் நாங்கள் வலிமையாக இருக்கிறோம்.
சார், டெல்லி பயணம் குறித்து ஏதாவது?
இது ஒன்றும் இல்லை, சும்மா தலைவர்களை பார்ப்பதற்காக போகிறோம்.
ஓகே, நன்றி சார்.
ரைட்.
எல்லாம் ஐயப்பன் தான் நிறையா இருக்கீங்க.